Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க லெட்டர் எடுத்து பாருங்கள், உங்களுடைய நேமை எடிட் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து பண்ணாக்க சில பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 6 லெட்டருக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணாக்க ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பண்ணாக்க உங்களுடைய நேம் கொஞ்சம் 6 லெட்டரோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை ஜாஸ்தியாக இருக்குனாக்கா, ஸோ நான் வந்து பண்ணாக்க டைம் இருந்தால் அது வந்து பண்ணாக்க தனி ஒரு ப்ரிஸ்ட்டை வந்து பண்ணாக்க ஒவ்வொரு லெட்டருக்கும் நான் வந்து பண்ணாக்க ப்ரிஸ்ட்டை நான் கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ நம்முடைய பேஜில் போயிட்டு கரெக்டாக உங்களுக்கு 3 லெட்டர்னாக்கா ஜஸ்ட் அது கீழே டவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த 3 லெட்டருக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க ப்ராஜெக்ட்டை நீங்கள் வந்து பண்ணாக்க இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு எனக்கு டைம்லாம் அதனால தான் க்ரியேட் பண்ணல. எனக்கு டைம் இருக்கும்போது நான் க்ரியேட் பண்ணி நம்முடைய பேஜில் வந்து பண்ணாக்கா அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இப்போ நாம் இதில் எப்படி எடிட் பண்ணி பார்த்தலாமா? ரொம்ப ரொம்ப விஷயம் தான். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க இந்த குரூப்பில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துல கீழே ஒரு குரூப் இருப்பாருங்க, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே ஒரு குரூப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் அட்ஜஸ்டேஷன் வேப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே மூவ் பண்ணால் சைடில் டெலிஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் அப்படியே பேக் போயிட்டு இந்த சைடில் 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் போயிட்டு காப்பி போயிட்டு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இப்போ நாங்கள் அப்படியே நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ இப்போ உங்களுடைய லெட்டருடைய ஃபஸ்ட் லெட்டர் இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணோம். ஸோ அதுக்கு மேலே டெஸ்ட் இருப்பாருங்க, அது கீழ் டெஸ்ட்டில் போயிட்டு உங்களுடைய நேமுடைய ஃபஸ்ட் லெட்டர் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கெட் இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ண ஃபஸ்ட்டு மைனஸ் 9 வந்து பண்ண சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் first and third option use பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த லெட்டரில் உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் போயிட்டு அப்படியே வந்து பண்ணாக்கா நீங்கள் பேக் போய்க்குங்க. ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டில் எடிட் பண்ணியிருந்தா இந்த மாதிரி லைட்டாக எக்ஸ்ட்ரா ஆகும், இதை கட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த குறிப்பு நம்ம செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு செகண்ட் குரூப் நம்ம கீழ் போயிட்டு எடுக்கிற போய்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண டேல்ஸ் எஃபர்ட் இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் போயிட்டு பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மேலே இருக்க டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு சில்ல போயிட்டு உங்களுடைய நேமோடைய செகண்ட் லெட்டர் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் கொடுத்து மேலே நீங்கள் கிட்டி கேக்குன்னு கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது கீழே போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மைனஸ் நேடிக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த அச்சன் பண்ணி கரெக்டாக அந்த லெட்டரில் நீங்கள் பிக் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போயிங்கனாக்கா ஆடிரும்.
ஸோ இந்த ஃபஸ்ட்டு செகண்டில் நீங்கள் பிக் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணாக்க எரர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, இதுக்கு லைட்டாக கட்டாக இருக்கேன், இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு கரெக்டாக நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குறிப்பு நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அந்த லெட்டரை வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண அந்த குரூப்பில் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதான் நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு 6 லெட்டர் தகுந்த மாதிரி குரூப் கொடுத்துருக்கேன். இதிலும் அதே மாதிரி தான் ஜஸ்ட்டு கீழே பிக் ஒன்று இருக்குது, அது கீழ் போயிட்டு எடுக்கிற போயிருங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த லெட்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண டெல் ஷிஃப்ட் இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படியே பேக் போய்க்கணும். இப்போ மேலே இருக்கிற டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சில்ல போயிட்டு உங்களுடைய நேமோட ஃபஸ்ட் லெட்டர் இந்த சேஞ்ச் போயிட்டு மேலே டிக்கெட்டுன்னு கொடுத்துக்குங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது கீழே போயிட்டு இப்போ உங்களுடைய பிக்கு தும்மா சேஞ்ச் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் எடிட் பண்ணால் இந்த மாதிரி வந்து பண்ண கெஸ்ட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்லிட்டா ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஜஸ்ட் வந்து பண்ண கட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க கரெக்டாக 2 மேலே வந்து பண்ணாக்க 3 இருக்கும், மேலே அதுக்கு மேலே 4 கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு 6 5 வந்து பண்ணாக்க 1 பண்ணால் கரெக்டாக உங்களுடைய நேம் லைனாக வர மாதிரி நீங்கள் லெட்டர் நீங்கள் சேஞ்ச் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை மொத்தம் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு ப்ரெஷ் ஆகும். ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ இதில் நீங்கள் பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க 4:5 தான் வந்து பண்ணாக்க இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ண நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நம்ம எடிட் பண்ண பிக்கை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்க ஆல் நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்படி பிக்கு தும்மா அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூப்பர் பட்டன் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் பிஞ்சு இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு கீழே சூப்பர் ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் வரும். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் பண்ணிவிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. இப்போ நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண கரெக்டாக இந்த க்ரீன் கலர் இருப்பார் அந்த இடத்துக்கிட்ட வந்துக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோங்கனாக்கா இந்த க்ரீன் கலரை வந்து பண்ண இந்த இடத்துல கேஃப் கேஃபாக இருப்பாருங்க, இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலர் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பேஸில் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த க்ரீன் கலருக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலர் கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அதுவும் பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். மறுபடியும் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அதே ஸ்பீட் ஐக்கனில் இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்த ரெண்டு கேப் இருக்கா, இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துலையும் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்க இந்த இடத்துல சின்ன சின்னசாக வந்து பண்ணாக்க கேப் இருப்பாருங்க. இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் இந்த லென்த்து கேப் இருப்பாருங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன சின்ன கேஃபுக்கு ஒன் பண்ணால் இந்த க்ரீன் கலர் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க எல்லாத்துலையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கீழ் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் போட்டு ஸ்டாருங்கில் போயிட்டு இப்போ நான் ஃபோர் ஸ்டெப்பில் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு மேல் பர்சன் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கும் உங்கள் வரலாறு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த க்ரீனில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் ஆட் பண்ணல, கொஞ்சம் எனக்கு இந்த இது ஹெட்ஃபோனில் வர சார்ஜ் இல்லை, அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த க்ரீன் கலர் ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு குரூப்புக்கு கீழே ஒரு க்ரீன் கலர் பாருங்கள், அதில் எப்படி பிக் ஆட் பண்ண சொல்கிறேன். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் சேம் மெத்தடில் வந்து பண்ண நீங்கள் பிக்கை ஆட் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இதுவும் அதே மாதிரி உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் இல்லைனாக்கா கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நாங்கள் எடிட் பண்ண பாருங்கள் இந்த பிக்கையும் அதுக்கு மேலே குரூப் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டூ லேஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக லென்த் ஒரு கேப்பை நம்ம ஃபிக்ஸ் பண்ணாமல் விட்டும் பாருங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டூ லேயர் கொடுத்துக்கோங்க. இது ஒன் பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி நம்ம செக் பண்ணலாமா? இது கம்மியாக தான் இருக்குது. நம்ம அந்த பிக்கு வந்து பண்ண க்ரீன் கலர் ஆட் பண்ண பாருங்கள், அந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி அதே சேம் மெத்தட் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நீங்கள் வேறு பிக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர லெட்டர் மட்டும் வந்து பண்ணாக்க உங்கள்கிட்ட 6 லெட்டர் தான் இருந்துச்சுனாக்க நீங்கள் உடனே வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் 12 o'clockக்குள்ளே முடிஞ்சால் நான் வந்து பண்ணாக்க நம்முடைய பேஜில் வந்து பண்ணாக்க ஒரு லெட்டருக்கு ஒரு 10 லெட்டர் வரைக்கும் நான் வந்து பண்ணாக்க கொடுக்குறேன். ஓகே, ஸோ கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் இன்புட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்ன மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.